Welcome to my channel Vidhya Views. நம்ம சேனலில் கம்ப்ளீட்டாக weight loss program தான் போயிட்டுருக்கு. நீங்கள் weight loss பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் என்ன மாதிரியான டயட் ஃபாலோ பண்ணணும்னு தெரிலனா இந்த வீடியோ உங்களுக்கு தான். பொதுவாகவே நீங்கள் என்ன ஃபுட் வேணாலும் எடுத்துக்கலாம், பட் உங்கள் பிளேட்டில் மேக்ஸிமம் 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் இருக்கணும், 25% ப்ரோட்டீன்ஸ் அண்ட் 25% தான் கார்போஹைட்ரேட்ஸ் இருக்கணும். இதுதான் ஒரு வெயிட் லாஸ்க்கு ப்ராப்பரான தம் ரூல். இதை தெரிஞ்சாவே நீங்கள் ஈஸியாக weight loss பண்ணிடலாம். இன்றைக்கான மெனு பார்க்கலாம் வாங்க. இந்த மெனுவை weight loss diabetics, pcos, pcosல இருக்கவங்க டெஃபினட்டாக ஃபாலோ பண்ணலாம். நேத்தி நைட்டு நான் தூங்குறதுக்கு முன்னாடியே நான் என்ன பண்ணிட்டேன்னா, நெக்ஸ்ட் டே மார்னிங்க்கு தேவையான ட்ரிங்க் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கு இங்கே பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவில் வெந்தயம் எடுத்துக்கிட்டேன். வாஷ் பண்ண வெந்தயம் தான் எடுத்து 2 கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். இதை வந்து ஃபுல் நைட்டு போல் ஊற வைக்க வேண்டியது தான். லிட் போட்டு மூடி வச்சுடுங்க. மார்னிங் இந்த மாதிரி நல்லா ஊறி வந்திருக்கும். இதை வந்து அப்படியே வடிகட்டி எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க வேண்டியது தான். இது அப்படியே வடிகட்டிக்கலாம். ஒரு சில பேருக்கு இது ரொம்ப சில்லுன்னு எனக்கு எம்டி ஸ்டொமக்கில் குடிக்க பிடிக்கலன்னு நினச்சிங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் போல் லைட்டாக கொதிக்க விட்டு அந்த தண்ணியை வடிகட்டி குடிக்கலாம். பட் இது வந்து ரொம்பவே ஹெல்தி. இந்த மாதிரி குடிச்சிங்கன்னா ஒரு பெஸ்ட் ஃபேட் கட்டர் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இந்த வெந்தயத்தை தூக்கி போடாமல் முளை கட்டி வச்சிடுங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் சொன்ன மாதிரி 50% ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ்ன்றதுனால சும்மா வந்து ஒரு ஸ்லிட் ஆஃப் கேப்சிகம் எடுத்துக்கிட்டேன். ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை இந்த மாதிரி ரஃப்லி சாப் பண்ணி ஒரு சாப்பரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். கொஞ்சமாக கேபேஜ் எடுத்துக்கிட்டேன். இதை கம்ப்ளீட்டாக பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக மின்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் இதை கொட்டி வச்சிடுங்க. இது கூடவே நேத்தி அரைச்சி வச்சுருந்த பாசி பருப்பு இட்லி மாவு அரைச்சி வச்சுருந்தேன் இல்லையா, அதாவது நேத்திய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அதை வந்து அந்த மாவை கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு கார்ப்ஸ் வந்து நீங்கள் கம்மியாக தான் எடுத்துப்பீங்க. நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணியிருக்கோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா கேபேஜ் அண்ட் கேப்சிகம் வந்து செம்ம எஃபெக்ட் கொடுக்கும் வெயிட் லாஸ்க்கு. இதுதான் என்னோடய ஃபேவரட்டான ரெசிபி எப்போவுமே வெயிட் லாஸில். நான் எப்போவுமே இந்த மாதிரி இரும்பு தோசைக்கல் தான் யூஸ் பண்ணுவேன். முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக்லாம் அவாய்ட் பண்ணிவிடுவேன். ஸோ மாவை வந்து தேவையான அளவுக்கு லைட்டாக தண்ணி விட்டு பதமாக கலக்கி வச்சுக்கோங்க. கல் சூடான பிறகு தோசை போட்டு எடுக்க வேண்டியது தான்.
இந்த தோசைனா ஒரு பர்ஃபெக்ட் ஷேப்பில் வரணும், அதெல்லாம் நமக்கு கணக்கே கிடையாதுங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஹெல்தி அண்ட் எடிபிளாக இருக்கணும். எனக்கு வந்து குக்கிங் தான் ரொம்ப பேஷன்லாம் நான் சொல்ல மாட்டேன். நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஒரு வீட்டில் homemade and healthy and edible food செஞ்சு கொடுத்தா அதுவே போதுமானது தான். நான்லாம் எந்த மாதிரி கேட்டகரினா, போனோமா டக்குன்னு சமைச்சு முடிச்சுட்டு எப்படா கிச்சனை விட்டு வெளியே வந்தோமான்ற கேட்டகரி தான். என்னோடய ஃபேமிலியை வந்து ஹெல்த்தியான ஒரு ஃபுட்டு சாப்பிட வைக்கணுன்ற அந்த ஒரு மைண்ட் செட் மட்டும்தான் எனக்கு. கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இது கூடவே நான் டாப்பிங்க்கு வீட்டில் அரைச்ச வல்லாரக்கீரை இட்லி பொடி, அதாவது நார்மல் இட்லி பொடி அரைச்சி வச்சுட்டு தனியாக வல்லாரக்கீரையை வெயிலில் காய வச்சு பொடியை அரைச்சி அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வச்சுடுவேன். ஏன்னா என் பையன்லாம் வந்து கீரைனா சாப்பிட மாட்டான். அதனால் இந்த மாதிரி ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி தோசை மேலே போட்டு கொடுத்துருவேன். அவனுக்கு தெரியாது, கூட நெய் விட்டு கொடுத்துருவேன். தோசை வந்து வெந்த உடனே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுடுங்க. நீங்கள் நிறைய காய்கறி போட்டிங்கன்னா தோசை பிச்சுக்கிட்டு போகும். ஸோ அதனால் பார்த்து பதமாக தான் இந்த தோசையை வந்து போட்டு எடுக்கணும். இந்த தோசை கொஞ்சம் டைம் கன்சியூமிங் தான், கொஞ்சம் டைம் எடுத்து தான் குக் ஆகும். ஏன்னா உள்ளே இருக்க காயெல்லாம் குக் ஆகணும் இல்லையா? ஸோ ரெண்டு சைடும் கம்ப்ளீட்டாக வெந்தாச்சு. என்னோடய பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு dosa topped with veggies and everything. கூடவே வந்து உளுத்தம்பருப்பு சட்னி அரைச்சிருக்கேன், அதுவும் ஹை ஆஃப் ப்ரோட்டீன்ஸ் தான். ஸோ இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான ஒரு பிரேக்ஃபாஸ்ட். ஒரே ஒரு தோசையே எனக்கு செம்ம ஃபில்லிங்காக இருந்தது. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் 2 தோசை சாப்பிட்லாம். அது வந்து உங்களால் முடியுமான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு வெஜிடபிள் தோசை, ஒரு சாதா தோசையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். மிட் மார்னிங் ஸ்நாக்குக்கு, அதாவது 11:30 மணி 11:45 டைமுக்கு டான்னு எனக்கு பசிக்க ஆரம்பிச்சிரும். நான் வந்து முந்தா நேற்று வீடியோவிலே வந்து என்னென்ன காய்கறி வெஜிடபிள்ஸ்லாம் ஸ்டாக் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதனால் அதை வச்சு பார்த்திங்கன்னா இன்றைக்குமே நான் வந்து ஒரே ஒரு கொய்யாப்பழம் எடுத்து அது கூடவே ஊற வச்ச சியா சீட்ஸும் சப்ஜா சீட்ஸும் மிக்ஸ் பண்ணிட்டேன். Chia seeds and sabja seeds ஒன்றாவும் நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கிடைக்கலனா வெறும் சியா சீட்ஸ் மட்டும் கூட தண்ணியில் ஊற வச்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சு எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லஞ்சுக்கு ஒரு குட்டி டவராவில் ஒயிட் ரைஸ் வடித்து எடுத்திருக்கேன். குக்கரில் நான் வைக்க மாட்டேன், ஸ்டார்ச்சை ரிமூவ் பண்ணிவிடுவேன் கம்ப்ளீட்டாக. கூடவே ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் அளவுக்கு பாவக்காய் போட்ட காரக்குழம்பு, ப்ரோட்டீன்ஸ்க்கு ஒரே ஒரு பிளெயின் ஆம்லேட், ஒரே ஒரு அப்பளம். காரக்குழம்புனாவே எங்கள் வீட்டில் வந்து எந்த பொரியலும் சாப்பிட மாட்டாங்க, பிடிக்கலன்றுவாங்க. ஐதர் அப்பளம், அப்படி இல்லைன்னா முட்டை. ஸோ உங்களுக்கு ஏதாவது இது கூடவே வந்து டிஃப்ரெண்ட்டான காய் வச்சு சாப்பிட்ணுன்னா வெல் அண்ட் குட். நல்ல ஒரு பவுல் ஆஃப் காய்கறி போட்டு பொரியல் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். எனக்கு இது போதுமானதாக இருந்தது. ஈவினிங் அரை கப் போல் காஃபி தாங்க வழக்கம் போல். சர்க்கரையே இல்லாமல் நான் சர்க்கரை சேர்த்துக்க மாட்டேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் நார்மலாக ஒரு ஸ்பூன் எடுத்துப்பீங்கன்னா அரை ஸ்பூன் சர்க்கரை எடுத்து கம்மி பண்ணி சாப்பிடுங்க. டின்னருக்கு காலையில் ரெடி பண்ணி வச்ச அந்த காய்கறி போட்ட தோசை மாவே ஒரு கரண்டி மீந்தது. அது கூடவே ஒரே ஒரு தோசை போட்டு மதியம் வச்ச குழம்பு வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டேன்.
ஃபேட் கட்டர் ட்ரிங்காக ஒரு ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் ஓமம், ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டு 2 கப் தண்ணியில் கொதிக்க வச்சு இறக்கிக்கிட்டேன். அதை வடிகட்டி அப்படியே குடிச்சிக்கிட்டு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், வெயிட் லாஸ் வந்து ஒரு லாங் ஜேர்னி. பொறுமையாக கையாண்டோம்னா உங்களால் ஒரு அட்டைனபிள் வெயிட்டுக்கு வர முடியும். என்னோடய மற்ற வெயிட் லாஸ் வீடியோஸோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் I பட்டனில் இருக்குது. எனக்காக பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.